இதை ஸ்வர்கவாசல்னு பலர் கூறுகிறோம் ஸ்வர்க்கம் என்பது கீழே இருக்கக்கூடிய லோகம் நாம் இருப்பது பூலோகம் அடுத்து புவகா அடுத்து சுவகா மூணாவது லோகம் ஸ்வர்கலோகம் ஆனா வைகுந்தம்ங்கிறது ஏழு லோகம் தாண்டி மூலப்பிரகிரு தாண்டி விரஜ நதியும் கடந்து அப்பால் இருக்கக்கூடியது அழிவில்லாதது சொர்க்கலோகமும் பிரம்மாவுக்கு பகல் முடிந்து போனால் அழியக்கூடிய லோகம் அதனால அன்பர்களிடம் ஒரு வேண்டுகோள் இதை ஸ்வர்கலோகம்னு சொன்னால் தாழச் சொல்லுகிறோம்னு அர்த்தம் பெருமையை குறைக்கிறோம்னு பொருள் வைகுண்டவாசல் சொல்லணும் சொர்க்கவாசல் சொல்லுவதை விட வைகுண்ட வாசல் அப்பதான் அதனுடைய பெருமை நிலைக்கும் பெருமான் வெளியே வருகிறார் வெளி மணல் வழிக்கு அப்படியே ஜனவெள்ளத்துக்குள்ள மிதந்து கொண்டு வருவார் விடியற் காலையில் என்னோ வெளியே வந்திருக்கிறார் மணல் வழிக்கு வருகிறார் ஆழ்வார்களுக்கு பெருமை செய்யவே ஏற்பட்ட திருநாள் அல்லவா நம்மாழ்வார் திருமங்கையாழ்வார் ராமானுஷர் இந்த தமிழையே வளர்த்து கொடுத்த முத்தமிழ் தலைவர் சொல்லார் தமிழரும் ஒன்னும் சுருதிகள் நான்கும் எல்லையில்லா இல்லா வரநறி யாவும் தெரிந்தவனி ராமானுஷன் இவர்களை அனைவரையும் அழைத்து கொண்டு வெளி கிழக்கு கோபுரம் வெள்ளை கோபுரம் அதற்குள்ள இருக்கிறது தான் வெளி அந்த அந்த வெளியில் விடியல் ஐந்து ஐந்தே கால் மணிக்கு வந்து சேருவார் அங்கதான் ஜனவெள்ளம் நம்பெருமாள் ஒத்தொத்தருக்கும் காட்சி கொடுக்கணுங்கிறதுக்காக அடியார்களுடைய தோளிலேயே ஸ்ரீபாதன் தாங்குபவர்களுடைய தோளிலேயே சுமார் ஒன்னரை மணி நேரம் இப்படியும் அப்படியும் அப்படியும் இப்படியும் நாம் ஒரு இடத்தில் நின்று எங்கோ தூரத்தில் அந்த மண்டபத்தினுடைய கோடியில நம்பெருமாள் இருப்பார் இவரை சேவிக்கும் பாக்கியம் நமக்கு கிடைக்குமா தள்ளி இருக்கிறாரே நாம் நினைத்து முடிப்பதற்குள் ரொம்ப வேகமாக நேர நம்ம நோக்கி வருவார் திக்குமுக்காடி போவோம் நாம் தரிசித்து முடிப்பதற்குள்ளாக நம்மை விட்டு விடுவார் மற்றொரு பக்தனிடத்தில் செல்வார் இப்படியே அங்கு ஆயிரம் பேரா பத்தாயிரம் பேரா ஐம்பதனாயிரம் பேரா எத்தனை பேர் இருந்தாலும் அந்த ஓரொருத்தருக்கும் தனித்தனியே தனித்தனியே அருள் புரிகிறான் அரங்கன் அருளுக்கென்னே அரங்கன் அரங்கனுக்கென்னே நாம் இப்படியாய் விடியற் கார்த்தால் வரைக்கும் வெளிமணல் வழியில் இருப்பார் இங்கிருந்து ஆயிரக்கால் மண்டபத்துக்குள்ளே புகுகிறார் இது முக்கியமான செய்தி ஆயிரக்கால் மண்டபம் ஆயிரக்கால் மண்டபம் வைகுண்டத்திலே ஆயிரக்கால் மண்டபம் உண்டு அதிலே பல பல தூண்கள் அநேகமா தூண்கள் கல்லாக ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கல் கட்டடம் கல் கோட்டையாக ஆயிரக்கால் மண்டபம் கட்டப்பட்டது ஆனால் அதில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு தூண்கள் இருக்கும் ஏழு தூண்கள் குறவு அதற்காகத்தான் மரத்தை ஆண்டுதோறும் வரவழைத்து வெளி மணல் வழியில் மீதம் இருக்கிற தூண்களை நட்டு பெரும் பந்தல் போடப்படுகிறது இந்த பந்தல் ஆண்டுதோடும் பிரிக்கப்படும் ஆண்டுதோறும் போடப்படும் எதற்கு தெரியுமா நம்முடைய லோகம் லீலா விபூதிங்கிறது லோகம் படைக்கப்பட்டு அழைக்கப்படுகிறது சொல்லியோ படைக்கப்படுகிறது அழிக்கப்படுகிறது அதுக்காக வெளியில் இருக்கக்கூடிய பந்தல் ஆனா உள்ள இருக்கிற ஆயிரக்கால் மண்டபம் நித்தியம் அது எப்போதும் பிரித்து பிரித்து போடப்படுவதில்லை அதனால அது நித்திய விபூதி அதைத்தான் வைகுந்தம்னு கொள்ள வேண்டும் இப்ப வைகுந்தத்துக்குள்ள பெருமான் நுழைந்து விட்டார் என் கணக்கு ஆயிரக்கால் மண்டபத்துக்குள்ளே நுழைகிறார் திருமாமணி மண்டபத்தில் இருப்பார் நீண்ட நெடிய பிராகாரம் இங்கிருந்து சேவித்தாலே என்ன பரபிரம்மம் இப்படித்தான் வைகுந்தத்தில் இருந்திருப்பார் என்ன நாமே வியக்க கூடிய மண்டபம் திருமா மண்டபத்திலே போய் இருக்கிறார் அங்கிருந்து லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறார் து பரேலோகே ஸ்ரீயாசார்தன் ஜெகத்பதி ஆஸ்தே விஷ்டு ரச்சித்யாத்மா பக்தை ஹி பாகவதை சஹ என் அடியார்களோடும் அன்பர்களோடும் பக்தர்களோடும் எல்லாரோடையும் திருமாமணி மண்டபத்தில் இருப்பார்